இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய நேர வணக்கம். நான் காட்ட போகிற ஒவ்வொரு பக்கத்தையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதுக்கப்புறம் நான் விளக்குறேன். இப்போ நான் இதை பற்றி சொல்கிறேன். நோட்டில் ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன் இல்லையா, அந்த பேஜை பாருங்கள். தலைப்பில் ENNIALன்னு போட்டிருப்பேன். இது நான் கண்டுபிடிச்சது, அதனால் சொல்கிறேன். ENNIALன்னு வந்தாவே வருஷத்துக்கு குறிக்கிற மாதிரி இதில் எல்லா மீனிங்ஸ் அமையுது. அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு டைட்டில் இங்கே ஒரு தடவை நீ படிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் எந்த வேர்டாக கூட இது வந்தாலும் வருஷத்துக்குரியது நீயே முடிவு பண்ணிப்ப. நீ கோடி வரையிலையும் அப்படி தான். 1 2 3 சொன்னேன் இல்லையா, 1 2 3ல் அந்த ஃபோல்டு பக்கத்தில் போட்டீங்கன்னா கோடி வரையிலும் சேரணும். அதே மாதிரி தான் எண்ணியல் எது பக்கத்தில் வந்தாலும் 1 2 3 சொல்லுதுன்னு அர்த்தம். என்ன 1 2 3 இதை வரும் பாரு.
எண்ணியல் பெர்ருன்னு போட்டிருப்பேன், பிஆர். பெர்ருன்னு என்ன? பெர்ருன்னு பேர் தனி, அதுக்கு வந்து மீனிங் கிடையாது. இருந்தாலும் பெர்ரனியல்னு கொடுக்குறான், வருஷம் முழுவதும், ஆண்டு முழுவதும். அப்போ ஒரு வருஷம் ஃபுல்லாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ அதுதான் பெர்ரனியல்னு கொடுத்துக்கிறான், ஆண்டு முழுவதும் அல்லது வருடம் முழுவதும். அடுத்தது கொடுக்குறான் பார், பை சேர்க்குறான். அதான் கூட அந்த எண்ணியல் சேர்க்குறான். பைனா ரெண்டு உனக்கு தெரியும் மேத்தமெட்டிக்ஸ் பிரகாரம். எங்கே எடுத்துன்னு வந்து வைக்கிறான் பார் அவன் பையனியல். அப்படின்னா ரெண்டு, அது ஆண்டு முழுவதும், ஆண்டுக்கு ஒரு முறைன்னு வந்துடுச்சு, இல்லை வருஷத்துக்கு ஒரு முறைன்னு. இது பார் 2 வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு வருது. அடுத்தது நான் சொல்ல தேவையில்ல, உனக்கு தெரியும். ட்ரைனா 3 வருஷத்துக்கு ஒரு தடவை. குவார்ட்டர்ன்றாங்களே, அந்த குவார்ட்டர்னு வராது, குவார்ட்டர்னு ஸ்டைலாக இதில் வித்தியாசமாக வரும். குவார்டர் எண்ணியல் 4 வருஷத்துக்கு. குவின்கென்னியல், குவின்க்குன்னு வரும், அந்த எண்ணியல் சேர்ந்தாலும் குவின்கென்னியல் 5 வருஷத்துக்கு வரும். சிக்ஸை சிக்ஸாக மாற்றிக்கிறான். செக்ஸ் எண்ணியல் 6 வருஷத்துக்கு ஒரு தடவை. செப்டம்பர்னு வருது இல்லையா, அந்த ஸ்டைலில் செப்டம்பர்லேயும் எடுத்து எண்ணியல் சேர்த்துக்கிறான். செப்டென்னியல் 7 வருஷத்துக்கு ஒரு தடவை. அக்டோபர் மாதிரி ஆக்டை எடுத்து எண்ணியல் கூட சேர்த்துக்கிறான், 8 வருஷத்துக்கு ஒரு தடவை. அடுத்தது நவம்பர் மாதிரி நோவா கூட எண்ணியல் சேர்ந்து நவ்வனியல்னா 9 வருஷத்துக்கு ஒரு தடவை. டிகேட்னா 10 வருஷம்னு அர்த்தம் உங்களுக்கு தெரியும். அதில் வர மாதிரி டிஇசி வரையிலும் வருது. எண்ணியல் அதான் டிசம்பர் மாதிரி தான் அது இருந்தாலும் டிகேடுக்கும் சொல்லலாம். எண்ணியல் சேர்த்து 10 வருஷத்துக்கு ஒரு தடவைன்றான். அப்போ 11 வருஷத்துக்கு என்னன்னா அன்டெசனியல்னு போடுறான். யூஎன் முன்னால் சேர்த்துட்டு அந்த டெசினியல் அதான் படம் சேர்க்குறான். சரி, அதுக்கு 12க்கு டூன்னு போட்டு அந்த டெசினியல் சேர்க்குறான். அப்போ 13க்கு நீ இங்கே தான் இருக்குது இல்லை ட்ரை டெசினியல், அப்போ குவார்டர் டெசினியல் அப்படியே போயின்னே இருக்கும். அடுத்தது சப்போஸ் 20 வந்துச்சு, 20க்கு பேர் மாறுது வைசன்னியல், அதான் கூட வரும்போது அன்வைசன்னியல்னு வருது. அப்போ டியோ வைசன்னியல் அப்படியே போயிங்குது 21. அதான் நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, அது எப்படி மாறுதுன்றத இங்கே காமிச்சிக்கிறேன், தமிழ்லேயே கொடுத்துக்கிறேன் பாருங்கள். அதை காமிச்சிட்டேன், இருந்தாலும் அதை எழுதி காமிச்சு தமிழ் அர்த்தம் கொடுத்துருப்பேன் பாரு. பெரனியல் வருடத்திற்கு ஒரு முறை, பையனியல் 2 வருடத்திற்கு ஒரு முறை. மீதி நீயே படிச்சுடுவ. ஆனால் நீயா தனித்தனியாக எங்கன்னா படிச்சேன்னா இதை ஃபுல்லாக படிச்சுன்னு உட்காந்துருப்ப, அர்த்தமும் தெரியாது. எந்த அப்படி கிடையாது. டைட்டில் மட்டும் கோடி வார்த்தை இப்போ உனக்கு தெரியும். ஃபோல்ட்டு சொன்னேன் இல்லையா, கோடி வார்த்தை தெரிஞ்சு இதான் அதே மாதிரி தான் இதுவும். எண்ணில் வந்துச்சா அது எத்தனை வேணா இருக்கட்டும், 10,100 ஏதோ வந்துட்டு கூட லாஸ்ட்டில் எண்ணியல் முடியுதுன்னு வச்சுக்கோ. அது அந்த இருந்துட்டு போட்ட நமக்கு என்ன இருக்குதுப்பா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 10,101 ஃபோல்டுன்னு வருதுன்னு வச்சுக்கோ. சரி, 10,101 மடங்குன்னு அதே மாதிரி தானே இதுலேயும் இருக்கும். 10,101 வருஷத்துக்கு ஒரு தடவைன்ற மாதிரி வந்துடும். இப்போ அந்த எண்ணியல் மட்டும் வருஷன்றது ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு கஷ்டமும் கிடையாது. நிறைய விஷயங்கள் இப்படி தான் இருக்குது. 99% கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். வெளியிடும் போது எல்லாருக்கும் நல்லா பயனடைவாங்க. வெளியிடுறதுக்கு வழி இல்லையா? ஐடியா புரியுதாப்பா? மீதி நான் சொல்கிறதுக்கு முன்னாலே உன் மைண்ட் அங்கே போய் நிற்கும், நான் இருக்கணும்னு பாரு.
வந்துச்சா? அன்டெசனியல் வருதா, டியோடெசனியல் வருதா, ட்ரை டெசனியல் வருதா, குவாட்ரெசனியல் வருதா, குயின்ட்ரெசனியல்னு வருதா, போயினே இருக்குது பார். செக்ஸ் டெசனியல்னு வருதா, செப் டெசனியல்னு, அவ்வளோதான். 20க்கு அப்புறம் வைசனியல் கொடுத்துருப்பேன். வைசனியலுக்கு அடுத்தது என்ன வரும்? 21 வரும்போது அன்வைசனியல்னு வரப்போகுது. எப்படி அன்டெசனியல் வந்து அதே போல் தான் இதுவும் போய்க்கினே இருக்கும். அப்போ கோடி வரலையும் செட் ஆகுதுல்ல. இதுதான் நான் கண்டுபிடிச்சது. ஆனால் நீ ஒரு இடத்துல கூட இந்த எண்ணில் ஒரே இடத்துல இதை காட்ட முடியாது. முடியாதுன்றது ஆணித்தரமாக நான் ஏன் சொல்கிறேன், நான் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறேன். ஒருவேளை என்னுடைய மைண்ட் மாதிரி நிறைய பேருக்கு யாருக்காவது இருந்து கண்டுபிடிச்சி வச்சுருந்தா ஃபோன் நம்பர் தரேன், எனக்கு ஃபோன் பண்ணி உனக்கு முன்னாலே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு சொல்லு. நான் ஒரு டைட்டில் இல்லையே, இது வரையிலும் எத்தனை கொடுத்துறேன்? 5000 10,000, நான் 1000 டைட்டில் வச்சுக்கிறேன் ரெடியாக. அதுக்கப்புறம் மீதியெல்லாம் அப்புறம் அந்த 1000 டைட்டிலுக்கே இடம் கிடையாது ஃபஸ்ட்டு கொடுத்தா. உதாரணத்துக்கு நான் தான் சொன்னேன், ஏஎன்சி இதில் எடுத்தேன்னா 10,000 வேர்டுக்கு மேலே இருக்கும். இஎன்சி அதில் ஒரு 10,000த்துக்கு மேலே இருக்கும். ஐஎன்சி அதில் ஒரு 100 கணக்கில் இருக்கும். ஓஎன்சி அதுவும் 100 கணக்கில் இருக்கும். யூஎன்சி அதுவும் 10,000த்துக்கு மேலே இருக்கும். அப்போ ஒய்என்சின்றதை நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். பட் ஒய் வந்து ப்ராப்பர் நவுன்ஸில் போவோம், அதனால் அது ரேர் தான். அது ஃபாரின் லாங்குவேஜ் மாதிரி ஃபாரின் வெளிநாட்டினுடைய பேருங்களில் வரும். இருந்தாலும் ஒய் நான் கண்டுபிடிச்சிக்கிறேன், அதுவும் வந்து வவல்ஸ் மாதிரின்னு அது அப்புறம் விளக்குறேன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது உனக்கு? ஒரு தடவை ஒரு மாதிரி ஒழிச்சிட்டு இல்லை ஒரு மாதிரி அர்த்தம் கொடுத்துட்டு இன்னொரு தடவை இன்னொரு மாதிரி கொடுக்காது. உதாரணத்துக்கு எண்ணியல் ENNIAL biennial once in 2 years, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை. சரி, அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, அதான் பெரனியல்னு சொல்லிட்டேன் நான். வருஷம் முழுவதும் இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு அது அர்த்தம். சரி, ட்ரைஎன்னியல்னால் 3, குவாட்ரனியல்னால் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை, 5 குன்கனியல் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 வருஷத்துக்கு ஒரு தடவை, போய்க்கினே இருக்கும். நீ பாட்டுன்னு அது போகிற ரூட்டை நல்லா கவனிச்சேன்னா ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம், ஈஸியாக புரிஞ்சுப்ப. ஆனால் உனக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு மீனிங்ஸ் யாரும் கிடையாதுன்னு நான் சொல்ல. யூடியூப்பில் சாதாரணமாக இங்கிலீஷ் பேசுறது மற்ற விஷயத்துக்கு கொடுக்குறாங்க. அது எப்படி ஏபிசிடியே தெரியாது, எப்படி எடுத்து பேசிட முடியும்? நான் அப்படி இல்லை, ஃபஸ்ட்டு எப்படி படிக்கணுன்றதுக்கு ரெண்டே ரெண்டு லைன் பார்த்தீங்கள, ஏபிஎஸ்சி ஜட்டே இல்லை, அதுலேயே லட்சக்கணக்கான வார்த்தை எழுதியிருப்பேன் பேருங்க. அப்போ உனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருக்கும். பட் இவங்க நடத்துறதெல்லாம் நீ வந்து மனப்பாடம் பண்ணி ஆகணும், இல்லை ஒரு சூழ்நிலை அதுக்கேற்ற மாதிரி போகும். அதனால் என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை வந்து பண்ணுவ. ஆனால் வொக்காபுலரி சேர்த்துக்கினே இருக்கணும். வொக்காபுலரினா நான் மீனிங்ஸ் நிறைய சேர்க்க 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 உனக்கு எது யார் பேசினாலும் புரியும். நான் தான் சொன்னேன் dictionary, as I told you earlier, டிக்ஷனரியில் என்ன சொல்லிக்கிறான்னு சொன்னேன், 2000 if you know 2000 வேர்ட்ஸ்னால் then you can talk in English, similarly you can grasp understand the English. உன்னால் புரிஞ்சிக்கவும் முடியும், பேச முடியும். அந்த மாதிரி ஒரு 2000 வார்த்தையும் தெரிஞ்சாவேன்றான். உனக்கு அப்போ நிறைய வார்த்தைகள் தெரியும் போது நிறைய வந்து உன்னால் பண்ண முடியும். இப்போ நான் ஒரு விஷயத்துலேயே கோடி கணக்கில் கொடுக்கணும், இது 1 2 வரலையும் தானே வருது மீதிக்கு.
என்னென்னா இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்துறதுக்காக இது கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஃபோல்டு வச்சு நான் என்ன பண்ண முடியும்? 5 மடங்கு 5 ஃபோல்டு, அதை வச்சு நான் என்ன பண்ண முடியாது. ஆனால் ஒரே இடத்துல 1 கோடி வார்த்தை கொடுத்தோன்னே உனக்கு அப்புறம் 2 கோடி வார்த்தை ரெடி ஆகுது. என்ன இல்லை, ஃபோல்டு இருக்குது. அப்போ உனக்கு உன் மேலே இன்ட்ரெஸ்ட் வராதா? ஃபோல்டு போய் ஏதோ ஃபோல்டு பற்றி பேசுகிறாங்க, மடங்கு பற்றி 1100 ஃபோல்டு அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க. அப்போ நீ நினச்சிப்ப, ஆஹா இது ஏதோ மடங்கு குறிக்குது அப்படின்னு நினைப்பேன். நினைக்க மாட்டியா? அடுத்தது வரேன்.